எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கும் ப்ரிண்ட் மீடியா வாங்கி எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகர்களுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை சொல்ல திருமண எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் இருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்போவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில விஷயங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்து ஆசைப்படுறேன் சத்தியமாக இந்த லிஸ்ட்டு இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட்டு இது ஆனெஸ்ட் நிக்கில் முருகன் அவர்களுக்கே தெரியும் என்னை கேட்கும் போதே நான் என்கிட்ட கிட்டே வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன்னா ஏன்னா இது தான் என்னோடய முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது க அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் பயணிகள் முடிவுதில் படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை கீழாதே ஆகட்டும் கிடிஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியுது இல்லை ஐநூறு நாள் ஆகும்போது எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுன்னு இருந்தேன் முடிஞ்சளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்கழிவங்கள் எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கமாங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் தான் நன்றின்னு சொல்வேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களா அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவருக்கு பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டைரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டேரக்டரு எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன் பாட்டுகள் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்கார் இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படம் ஓடி இருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூரியை ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிக்கு சா வரிகள் டியூனு மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதோது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்டான மட்டும்தான் படம் வெற்றியடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை படம் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் பெருசாக பெருசா இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசா ஓடல என்னோட ஐக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கும் மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படல்கள் ஓடுறதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுட்டாங்க என் பையனாகவும் தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள் சொல்கிறான் ஒரு விதியில் நான் வில்லனாக நடித்தாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னாங்க ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனாக நடித்தா நம்ம மோகன் தானேங்க ரெட்டை வாழ்குருவியில் ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மூகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டேரக்டர்ஸ் பாலு மகேந்திரா சார் ஆகட்டும் மணியரத்னம் எல்லாரும் இருக்கிறாங்க அவங்க எல்லோருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சுச்சு மறுபடியும்படியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசையை மறுபடி மறுபடியும் கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போது ஹராபத்தி பேசுகிறேன் விஜய்ஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவ்வளோ சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்குது இல்லைங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்னை ப என்னோடய பழகுனவர்களுக்கு தெரியும் என் என்னோடய பழகுனதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே செட் ஆனால் தான் படத்தில் நடிப்பேன் இல்லைனா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்போவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம்தான் எனக்கு பணம் எல்லார் மாதிரியும் எனக்கும் ரொம்ப தேவை ஆனா அது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்க அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சவன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புகிறேன் நிக்கில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார் பரவாயில்லையா எல்லாமே கரெக்டாக தான் சொல்லுங்க ஸோ விஜய் ஸ்ரீ அவர் கதை சொன்னாரு கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் எதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு அவர்களுக்கு சொன்னேன் இது கதை நல்லா இருக்குது கண்டென்ட் என்னமோ இருக்குது ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்குது ஸ்டோரி டெலிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐட்டிஸ்வன் எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கல ஈகோவாக எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு ஏழாவது வருஷன் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிகிட்டு இருந்தார் பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துக்கப்பதான் பட ஆரம்பிச்சோம் மோகன்ராஜன் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய்ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்கள் ஆகட்டும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களை எப்பவுமே கேட்டார் என் எப்படி நீ இந்த அராப்பட ஒத்துக்கிட்ட அது என்ன அப்படி ஒரு ஸ்ரீன்னு கேட்டிருக்காரு அது அவருக்கும் தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர் கிட்டே ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாலுமஹேந்திரா சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஆகட்டும் பாப்பு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோடய பாக்கியம் அது பாப்பு சார் ம ஜே வில்லியம்ஸின் மலையாளம் எல்லாம் ஆல் லாங்குவேஜ்லேயும் எனக்கு கடித்த பாக்கியம் அதுலேருந்து புது டைரக்டர்களுக்கும் அறிமுகமாகறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறது என்னோடய பாக்கியந்தான் ஆனால் விஜய் ஸ்ரீ இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ஷார்ப்பை மைண்ட் என்னான்னா ஹி ஹஸ் நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டைரக்டர்கள் கிட்ட இருக்காதுங்கிறதுலேயே அவர் தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமராமனையும் சவுண்ட் இன்ஜினியரையும் எடிட்டர்களும் நம்பி அதில் அவர் கூட்டணியாக பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும்போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணா இது டிஐ வரைக்கும் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பாக இருக்குது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தங்கிறது உண்மையான விஷயம் எத்தனையோ புது டேரெக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்களில் இப்படி ஒரு பட்ட டேரக்டர் நான் எப்படி இது இது மனோபால சொன்ன வார்த்தை அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை என்னோட நண்பன் படம் ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டை போட்டு போனால் அதுக்கப்புறம் ஷூட்டிங்ல வந்து இந்த வார்த்தை கேட்ட தான் சொன்னேன் இப்போ பாரு அவனை நான் எதுக்கு இப்போ யோசிச்சேன் எதுக்கு பண்ணேன் பாருன்னா அதுக்கப்புறம் அம்மன்டா கரெக்டா இது இப்படிடா அப்படின் அதுதான் சம்திங் சேஸ் இஸ் வெரி குட் டோன்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் உல்கு ஓகே அந்த அதுக்கப்புறம் அவன் ஃபாலோ பண்ணால் அவனும் நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளை ஆசீர்வாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண ஏ டி மாதிரி குட்டி ராஜேந்திரன் டி ராஜேந்திரன் சொல்லுவார் எடிக்ரேட்ரு எடிட்டிங்கு ஃபோட்டோகிராஃபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங்கு அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதில் எதுவும் ஒரு புதுசாக பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறார் அந்த பசி இருக்கிற வரை அவர் ஜெயிச்சிகிட்டே இருப்பார் அதுதான் உண்மையான முக்கியம் அவருக்கு உடம்பு ஆக்சிடெண்ட் பற்றி சிங்கப்பொலி சொன்னார் மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்றைக்கி இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம்னு நான் நினைக்கிறேன் அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி இங்கே வந்துரு வந்திருக்காங்களா கிரேட் லேடி தவமாக இருந்தாங்க அம்மா தவமாக நின்று பிரார்த்தனை பண்ணாங்க தவமாக இருந்து தைரியமாக இருந்தாங்க தவமாக இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க தவமாக இருந்தால் நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளோ பெரிய டானிக் அந்த அம்மா சொல்லும் சார் மோன் சார் வந்துடுவார் சார் இந்த மனுஷனி கோமா அந்த அம்மா சொல்லுவோம் கிரேட் லேடி சோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடியும் சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி இல்லை நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கன்டென்ட் வித்தியாசமாக கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன் என்னோட நினைப்பு என்னோட ஆசையை கூட இந்த படத்தை ஒருத்தரை பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னதை பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தோம் ஆனால் அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் டாக்டர் பரமாத்மா மியூசிக் போட்டிருக்கார் எல்லா பாடல்களுக்கும் இவர் தான் எழு லிரிக்ஸ் நீங்கள் ஆடியோ ரிலீஸில் பாட்ட பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரானரிஸாக எக்ஸ்ட்ரானரியாக எழுதியிருக்கார் லிரிக் விஜய் ஸ்ரீ அவர்கள் தான் ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்கே கம்பேர் பண்ணி பேசுகிறேங்கிறது இல்லை நான் முதல்ல பார்த்த டேரக்டர்ஸில் ஸ்கிரிப்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்ததில் முதல் ஆள் தான் அவரை அறிமுகப்படுத்ததுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு ஆஸ் எ டிரெக்டர் மணிவண்ணன் இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை அவர் தான் ஸ்கிரிப்டை இல்லாமல் ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்கள் எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ண பண்ணாமல் அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு இருப்பார் அப்புறம் ஃபேண்டாஸ்டிக் டைலாக் சொல்லுவார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸு இவர் தான் இவரோ என்னன்னா எப்படி என்ன தெரிய மாட்டேங்கிறது லிரிக்ஸு பாவ நம்மளோட பேசிட்டு இருப்பார் சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு பா லிரிக்ஸ் அனுப்புவார் அந்த மனுஷன் லண்டன்லேருந்தே போட்டு மியூசிக்கு நெக்ஸ்ட் டே வரும் இதோ வரும்னு வந்து எப்படி சார் இது இல்லை சார் அப்படியே நம்ம ஜாலியாக ஈவினிங் பேசிட்டு இருந்தாலே அப்படினு பார் அதாவது அதை ஒர்க் பண்ணிட்டு இருப்பார் ஒர்க் இருக்கிறது தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண இந்த இன்ஃபேக்ட் என்ன சுரேஷ் மன்னன் நம்ம நண்பர் இங்கே இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடித்த படம் தான் கே பாலாஜி சார் படம் கேமராமேன் கம் டைரக்டர் கம் ஆக்டராக இருக்கிறார் அவர் நம்மளோட இங்கே இருக்கிறார் நம்மளோட ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்லேருந்து இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட் வாத்தி வரைக்கும் இந்த படத்தில் எல்லோரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது என்னோடய ரசிகர் ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிஸப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் டீசர் பாரு பார்த்துட்ருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோவும் கேளுங்கள் படத்தை பாருங்கள் எப்போ போல உங்கள் ஆசீர்வாதம் வேணும் ஊடக நண்பர்களாகட்டும் ரசிகர் ரசிகராகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாேருக்கும் மிக்க நன்றி